ஏன் பாரதியாருக்கு தெரியவில்லை என்று உணர வேண்டும். தொல்காப்பியம் என்பது மூன்று நான்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றியது. அதுவரை அது வாய்மொழியாக பிறருக்கு கற்பித்துக் கொண்டிருந்தது, இல்லாமல் இல்லை. ஏட்டுச்சுவடிகளையும் கூட எங்கோ ஒன்று இருக்க, இப்போ கேட்பாங்க, அதெல்லாம் அதுக்கு முன்னால் யார் செஞ்சாங்க? ஒரு ஆயிரம் ஆண்டுகள் கழித்து பின்பு இந்த தொல்காப்பியமானது வீணாக போய்விடக்கூடாது, வாய்மொழியாகவே இருக்கக்கூடாது என்பதற்காக இளம்பூரணர் அவர்கள் உரை எழுதி அதை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். தொல்காப்பியம் தோன்றிய காலத்துக்கும் உரை எழுதிய காலத்துக்கும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் இருக்கிறது. அதில் எத்தனையோ சொற்கள் மறைந்திருக்கலாம், எத்தனையோ அந்த இளம்பூரணர் என்ன காதில் கேட்டாரோ அதைத்தான் எழுதி வச்சிருக்கிறார். ஆகவே அந்த நூல் என்பது தொன்மையை காக்க வந்த நூல். அந்த சமயத்தில் தான் ஆரியம் நம் நாட்டுக்குள் புகுகின்ற காலம். அந்த ஆங்கில அந்த வடமொழியானது சமஸ்கிருதமானது தமிழ் மொழியிலே புகுந்து விடக்கூடாது என்பதற்காக வட சொற்கிழவி வட எழுத்து ஒரி அந்த எழுத்துக்களெல்லாம் நீக்கி நீ எழுதி பழகுங்கிறதுக்கு தொன்மையை காக்க வந்தது, மொழி நம்மளுடைய மொழியை காக்க வந்தது, தொன்மையை காக்க வந்தது. ஆகவே தான் அந்த அடிப்படையில் தான் நாம் தொல்காப்பியத்தை உணர வேண்டும். இவர் ஏன் வல்லிங்கிறதுக்கு சில காரணங்கள் இருக்குது. தொல்காப்பியம் நீண்ட நாட்களுக்காக நீண்ட நாட்களாக வெளியே வரவே இல்லை. ஏனென்றால் அந்த நூல்களை படித்து பதிப்பித்தவர்களெல்லாம் ஒரு கூட்டத்தார், ஒரு சாதியினர், அவர்கள்தான் படித்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் இது என்னடா நம்ம தொல்காப்பியத்துக்கு தொல்காப்பியத்தை வெளியே விட்டால் நம்மளுடைய நிலை என்ன ஆகும் என்பதற்காக தொல்காப்பியத்தை எப்பொழுதும் மறைத்தே வைத்து கொண்டிருந்ததும் ஒரு காரணம். அந்த அடிப்படையிலே பாரதியாருக்கும் அந்த உணர்வு மனதிலே இருந்திருக்கிறது, தன்னுடைய ஜாதி பற்றி இருந்திருக்கிறது. அந்த அந்த எண்ணத்தில் அவர் பாரதியார் அதை அவரை தொடாமல் விட்டிருக்கிறார், அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஆகவே இந்த தொல்காப்பியத்தை பாரதியாருடன் ஒப்பிட்டு பேசிய ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்ய பொன்சிங் ஐயா அவர்களை அழைக்கிறோம். வாங்க, ஒரு படம் எடுத்துரு சாமி. இல்லை இல்லைங்க, அது அதை எடுத்துட்டு உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன் நான், இல்லாட்டி அப்புறம் எடுத்துக்கலாம். வாங்க, அவருக்கு போ. அவர்கிட்டவே நூலிருந்து கொடுக்க மறுத்துட்டாரு. இலங்கையில் போய் வாங்கிட்டு வந்திருக்கிறோம்.
பேசுங்க ஒரு நிமிஷம். வணக்கம். ஹலோ ஹலோ வணக்கம்.
ஐயா பொன்சிங்கும் அவர்களும் ஒரே இனம் பணிபுரிந்த வகையில் அவரும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா, நானும் அதே பணியில் பணிபுரிந்தவன் தான். அவர் ஒரு நாவல் ஆசிரியர், நான் வந்து நானும் ஒரு பதினோரு புத்தகங்கள் வெளியிட்ட முறைக்கு தான் என்னை அழைச்சிருந்தார். அவருடைய நூல் திறனாய்வு ஒரு முறை செய்ய வேண்டியிருந்தது. நம்ம ஐயா தம்பித்துரை அவர்கள் அழைச்சி அவருடைய அமர்வில் தான் செஞ்சோம். அருமையான ஒரு புனித புதின ஆசிரியர். அவர் கையால் இந்த என்னுடைய சிறப்பு செய்து மிக நன்றி, வணக்கம்.
அடுத்தது தலைமையுரை நிகழ்த்திய நம்முடைய மு முகா அன்பு சிவா அவர்களுக்கு எங்களுடைய அமைப்பில் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற மோகன் ஐயா அவர்கள் எதை இரண்டு மூன்று மாதங்களாக வரவில்லை, இணையரோடு வந்திருக்கிறார். வந்து அவர்களுக்கு சிறப்பு செய்யும்.
ரெண்டு பேர்த்த சொல்லுங்க, இணையர் சொல்லிட்டீங்களா?
அதான் இணையர்னு சொல்லிட்டுங்க. அகில அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தினுடைய துணைத் தலைவர் அம்மா அவர்கள் அவர்களும் மோகனையா வாங்க.
ஆ
என்னடா இன்னைக்கு எங்களுக்கு கூட்டமே இல்லையே, பத்து முப்பது பேர் வரணுமேனு எதிர்பார்த்துட்டே இருந்தோம். போயிரு போது போது போது.
ஆ வாங்க.
ஆ தமிழ் சொல்லி கொடுத்தாரு.
இப்போ நீங்கள் அவர் மாணாக்கியா?
சொல்லிட்டீங்க.
ஐயோ,
வாங்க.
எப்படி அமைப்பு எப்படி அமைஞ்சிருக்கு பாருங்க. எல்லாம் அன்பா
எல்லாமே நல்லதா நடக்கும். வாங்க இப்படி வாங்க. போட்டோ
இங்க பண்ணி அவங்களும்
விடுங்க விடுங்க, அவங்க பாட்டு பேசுகிறாங்க.
கிருதி
போட்டு முடிச்சதுக்கப்புறம் எடுக்கல. இப்போ போட்டு அவங்க போட்டு முடிச்சதுக்கப்புறம் ஆடுறேன். இரு இரு, அங்கே நேரில் நேரில்
இந்த அக்கா அக்கா உள்ள விடுங்க.
ஆ வா.
அக்கா
போட்டோ எடுத்தியா?
நீ இனி தப்ப முடியாது.
எடுத்துச்சம்மா. சரி,
அண்ணா எப்படிங்க அண்ணா? அண்ணா கொஞ்சம் சென்டரில் வந்து எடுத்துக்கலாம்.
அடுத்து நீங்கள் நீங்கள் பேசுறது பயிலருங்க.
போட்டோ மட்டும்
நேரத்தில் நிறைய பேர்
ஃபோன் வரவே இல்லை.
ஐயா இன்னும் இன்னும் நிறைய நேரம் இருக்கு. ஒரு அஞ்சு ஒரு பத்து நிமிஷம் நூல் மட்டும் சொல்லட்டுமா?
ம் சொல்லிடு, என்னையவே சொல்லிடு.
பயன்
அடுத்தது நம்முடைய அமர்வின் ஒவ்வொரு அமர்விலும் வழக்கமாக தொல்காப்பிய பயிலரங்கத்திலே நம்முடைய தொல்காப்பிய செம்மல் புலவர் ஆ காளியப்பன் ஐயா அவர்கள் சில தொல்காப்பியத்திலிருந்து சில கூறுகளை நமக்காக எடுத்துரைப்பார். அந்த வகையில் இன்று அவர் எடுத்துள்ள தலைப்பு தொல்காப்பியர் கூறும் மரபுகள். அது தொடர்பாக
கையெழுத்து வாங்க.
பயிலரங்கினை நமது தொல்காப்பிய செம்மல் தலைவர் அவர்கள் தொடங்குவார்.
அதாவது இந்த அமர்வுகள் நம்மளுடைய தொல்காப்பிய பேரவையினுடைய தொடக்க விழா நாயகன் கைலை குருமணி தவத்திரு சாந்தலிங்க ராமசாமி அடிகளார் அவர்கள் முதல் முதலாக ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி பதினேழு அன்று மேடையிலே அமர்ந்து தொல்காப்பியம் என்பது உலகம் முழுவதும் கொண்டு செல்ல வேண்டும், தொல்காப்பியத்தை யாரும் கண்டுகொள்வதே இல்லை, திருக்குறளை தான் எல்லோரும் மேன்மைப்படுத்தியிருக்கிறார்கள், ஆனால் திருக்குறளுக்கே வழி சொன்ன தொல்காப்பியத்தை யாரும் மேன்மைப்படுத்துவதில்லை, ஆகவே தொல்காப்பியத்தை உலகம் முழுவதும் பரப்ப வேண்டும் என்பதற்காக எல்லா கல்லூரிகளிலும் தமிழ் பாடத்திலே தொல்காப்பியம் இல்லாத போதும் தனி ஒரு நீதிமன்ற உத்தரவு பெற்று இந்த கல்லூரியிலே மட்டும் தொல்காப்பியத்தை பாடத்துக்காக வைத்திருக்கிறார்கள். அதே சமயத்தில் அவர் என்னை ஏன் தேர்ந்தெடுத்திருக்க வேண்டும் என்பதும் ஒரு காரணம் இருக்கிறது. நான் இங்கே படித்து கொண்டிருக்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் படித்து கொண்டிருக்கும் பொழுது அவருடைய அணுக்க தொண்டனாக இருந்திருக்கிறேன். அதற்கு பின்பு கல்லூரியை முடித்த பின்பு நான் எங்க இந்த மடத்து பக்கம் வந்ததில்லை, எங்கேயுமே அவரை நான் பார்த்தது கிடையாது. ஆனாலும் அவர் இறுதி காலத்திலே இந்த பூலுவப்பட்டியில் காளியப்பன் இருப்பார், போய் கூப்பிட்டு வாங்கன்னு சொல்றார். அப்படி சொல்லும்போது அவருடைய இறுதி காலம் நான் போன உடனே அவர் சொல்றாரு, ஆமா எல்லாரும் இலை தலை கிளைகளை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறார்களே, வேரை பற்றி யார் பேசுவது என்றார். ஏன்னா எனக்கு அப்பவே இலக்கணம் அறிவு உண்டுங்கிறது அவர் புரிஞ்சுட்டாரு. அதனால் வேரை பற்றி யார் பேசுவது என்று நான் சொன்னேன், சாமி குளத்துப்பாளையத்தில் ஒரு பத்து பதினஞ்சு பேர்த்துக்கு நான் தொல்காப்பியத்தை சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேனுங்க அப்படின்னு சொன்னேன். உடனே அந்த படுக்கையில் இருந்தவர் எழுந்து அமர்ந்தார். எல்லோரும் வியந்தார்கள். இந்த தொல்காப்பியர் பேரவை இனி அந்த தோட்டத்தில் நடக்கக்கூடாது, நமது திருமண வளாகத்தில் தான் நடைபெற வேண்டும். அதற்காக தொல்காப்பியம் என்று தொல்காப்பியத்தை பேசுவதற்கு யாராவது வந்தால் இங்கு இருப்பதற்கு இடம் இலவசமாக தருகின்றார்கள். எல்லா வசதிகளும் இங்கு இதை இந்த இடம் நீங்கள் நினைச்சு பாருங்க, இந்த ஒரு ஒரு அரங்கை தயார் தயார் பண்ண உடனே எவ்வளவு செலவாகும். தொல்காப்பியத்தை பேச வருகின்ற பெரும் கட்டுரையாளர்கள் மிகச் சிறந்தவர்களாக இருந்தால் அவர்களை பிஹெச்டி பண்ணக்கூடிய மாணவர்களிடம் பேச சொல்லி அவர்களுக்காக ஒரு ஆயிரம் ரூபாய் கல்லூரி சார்பில் கொடுப்பதும் வழக்கம். அதே சமயத்திலே இந்த தொல்காப்பியத்தை பற்றி யாராவது தொல்காப்பியா தொல்காப்பியம் என்று குழந்தைகளுக்கு பெயர் வைத்தாலே நாங்கள் ஐயாயிரம் ரூபாய் தருகின்றோம்.
தொல்காப்பியத்தை முழுமையாக ஒப்புவிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இருபத்தி ஏழாயிரமும், அவருடைய பெற்றோர்களுக்கு, அந்த குழந்தைகளின் பெற்றோருக்கு ஐயாயிரமும், அந்த குழந்தையை படிக்க தூண்டிய ஆசிரியருக்கு ஐயாயிரமாக ஆக மொத்தம் நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய், முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் நாங்கள் த தந்து கொண்டிருக்கிறோம். இந்த கல்லூரியிலே யாராவது தொல்காப்பியத்தை ஆய்வுக்கெடுத்து பிஹெச்டி செய்தால் அவர்களுக்கு ஆண்டுதோறும் பத்தாயிரத்தி ஐநூறு கொடுக்கிறோம். அதற்காக எனக்கு பின்னாலும் இந்த நடைமுறை இருக்க வேண்டும் என்பதற்காக சிட்டி யூனியன் வங்கியில் இப்போவே ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் நாங்கள் டெபாசிட் செஞ்சிருக்கிறோம். அதற்கு பெரும் உதவியாக இருந்தவர் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கருணாநிதி ஐயா அவர்கள் தான். நம்மளுடைய கிளை கிட்டத்தட்ட ஒன்பது நாடுகளில் இருக்கிறது. சென்ற பத்தொன்பதாம் தேதி ஆஸ்திரேலியாவிலே ஆரம்பிக்கப்பட வேண்டியது இருந்தது. ஆனால் அவ அந்த சுந்தரேசனார் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாதனால் அது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி நாம் பேசக்கூடிய இங்கே கூட்டத்தை வைத்து கணக்கே நமக்கு கிடையாது. அன்பு சிவா அவர்கள் போன தடவை பேசும்போது பதினெட்டு பேர் உட்கார்ந்துருந்தாங்க. ஆனால் அதை கேட்டிருக்கிறவங்க தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு பேர் கேட்டிருக்கிறாங்க. எப்படி நம்ம இணையதளத்தின் மூலமாக கொண்டு சொல்லுகிறோம், யூடியூப்லையும் கூட போடுறதில்ல. யூடியூப்ல போட்டாலும் கூட அந்த சப்ஸ்கிரைபர்களுக்கு மட்டும்தான் போய் சேரும். அப்போ இந்த அளவில் நம்ம இருக்கின்றோம். ஆகவே நான் அந்த அடிகள் தொடங்கிய சூத்திரத்தில் முதல் சூத்திரத்தில் இருந்து இது தொண்ணூறாவது சூத்திரம் நூற்பா, அதை நான் ஒவ்வொரு முறையும் தவறாமல் செய்து கொண்டு இன்று தொல்காப்பியம் கூறும் மரபு, தொல்காப்பியர் கூறும் மரபு, மரபு என்றால் மரத்து போதல். ஒரு வேலையை செய்கிறோம், வேலையை செய்யும் போது மறுபடி கை மரத்து போச்சுன்னு சொல்கிறோம், அது அதே பழகிக்கு. அப்போ கோடி அரிச்சனை வச்சுருந்தாங்க, போட்டி ஒன்று வச்சவன் கோடி முறை சொன்னாங்க. ஏன் சொன்னாங்கன்னு சொன்னால், நாம் மறந்துட்டாலும் கூட அந்த நாக்கு திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே இருக்கு. அதுதான் ஒரு இது. ஒரு இறைவனுடைய பேரை திருப்பி திருப்பி சொல்றதுக்கு நாம மறந்துட்டாலும் கூட அது நிலை பெற்று கொண்டிருக்கும். அதற்காகத்தான் சொல்றேன். அது மாதிரி ஒரு செயல் நம் முன்னோர்களால் தொடங்கப்பட்ட ஒரு செயலானது தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்க வேண்டும். காலால் நடப்பதுதான் மரபு, தலையால் நடப்பது பயிற்சி அல்லது அவர்களுடைய முயற்சிகள் தான். ஆகவே அந்த மரபினை காக்க வேண்டும். ஆனால் தொல்காப்பியர் இலக்கணத்தில் என்ன சொல்லியிருக்கிறார்? இவர் இலக்கணத்தில் முதல் இயலே மரபியல் தான், அதாவது நூன் மரபு, அதுக்கடுத்த இயல் மொழி மரபு, அதுக்குள்ள விழி மரபு, இப்படி மரபுகளை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறார். அதே சமயத்தில் பொருளதிகாரத்திலையும் பொருளதிகாரத்தில் கடைசி இயலாக மரபியல் என்று ஒரு இயலையை வைத்திருக்கிற இந்த மரபு ஏன் காப்பாற்றப்பட வேண்டும்? இலக்கணப்படி மரபு என்பது நம்ம சான்றோர்கள் எந்த பொருளை எந்த சொல்லால் எப்படி சொன்னார்களோ அந்த பொருளை அந்த சொல்லால் அப்படியே சொல்வதுதான் மரபு. அதில் நாம் புதுசாக ஒன்று சொல்லக்கூடாது, இடையில் பூந்துட்டு சொல்லக்கூடாது. அதில் ஒரு உரையும் கூட இருக்கு. அதாவது நண்டுக்கு மூக்கு உண்டா இல்லையா என்று ஒரு அதில் வருது தொல்காப்பியத்தில். நண்டுக்கு மூக்கு கிடையாது, இயற்கையில் கிடையாது. ஆனாலும் உரையாசிரியர்னு சொன்னார், மூலாசிரியர் சொல்லிவிட்டாரா, அதனால் நீ ஒத்துக்கொள் இருக்கிறதுன்னு சொல்லி ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஏன்னு கேட்டால் மரபுகள் மாறிவிடக்கூடாது. நம்ம மொழியை யாருக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பேசிக்கொண்டே இருந்தால் திரிந்து போய்விடும். அதனால் எப்படி பேசணுமோ அதை அந்த முறைப்படி, இலக்கண முறைப்படி நாம் பேசிக்கொண்டு தான் இருக்க வேண்டும். உலகிலேயே இருக்கக்கூடிய மொழிகள் சிறந்த மொழிகள் ஆறு மொழிகள் என்று சொன்னார்கள். அந்த ஆறு மொழியிலே கிரேக்க, லத்தீன், எபிரேயம், சீனம், சமஸ்கிருதம், தமிழ் என்ற ஆறு மொழிகளிலே இப்பொழுது இன்றும் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய மொழி, எழுதக்கூடிய ஒரு மொழி தமிழ் மொழிதான். மற்ற மொழிகளெல்லாம் இல்லாமல் ஒழிந்ததா? சீன மொழியும் கூட அது மான்றியா அப்படின்னு சொல்லிட்டு அது இப்போ மாறிடுச்சு. தொல்காப்பியர் இப்போ வந்தாலும் நம்ம கூட பேச முடியும். ஆனால் அது ஆங்கில நாட்டிலே முதல் முதலில் ஷேக்ஸ்பியர் காலத்தில் இருக்கக்கூடிய ஷேக்ஸ்பியர் வந்து இப்போ இருக்கக்கூடிய ஆங்கிலேயர்களுடன் பேசின பேச முடியாது. ஏன், என்ன காரணம் என்றால் நாம் மரபினை பின்பற்றுகிறோம். மரபு நிலை தெரியின் பிரிதி பிரிதாகும் என்பது சூத்திரம். அவருடைய நம்மளுடைய மரபு கெட்டு போனால் அந்த நிலைகள் கண்டபடியாக திரிந்து போயிடும். நாம் உணவு மரபு மீறி நடக்கிறோம். இத்தனை மருத்துவமனைகள் நிறைய உற்பத்தியாகி கொண்டிருப்பதற்கு காரணம் தொல்காப்பியர் சொல்லக்கூடிய அந்த மரபு நிலையிலே அந்தந்த நிலங்களுக்கு அந்தந்த காலங்களுக்கு ஏற்ற உணவு வகைகளை உண்ணாமல் நாம் மாறி நடப்பதுதான் இந்த க நோய்களுக்கெல்லாம் காரணம். அவர் எந்தெந்த நிலத்திலே இருக்கக்கூடியவர்கள் எந்தெந்த உணவை உண்ண வேண்டும் என்று பட்டியலிட்டு இருக்கிறார். அதில் இன்னொன்று என்னன்னா, கடவுளும் கூட மாறார். அந்தந்த நிலத்திலே ஏற்ற மக்கள் அவரவர்களுக்கு தோன்றிய முடித்து தான் இயற்கை கடவுளாக அதுக்கு ஒரு பேர் சொல்லிட்டு இருப்பாங்கிறார். அதனால தொல்காப்பியர் வந்து தெய்வத்தையும் கூட ஒரு தெய்வம் என்று சொல்லவில்லை. ஒவ்வொரு நிலத்தாருக்கும் ஒவ்வொரு இனத்தாருக்கும் அவரவர்களுக்கு மனதில் தோன்றியபடி இறைவனை நினைத்துக் கொள்வார்கள். அதனால் தெய்வம் என்பதும் கூட மனிதனால் படைக்கப்பட்ட அந்த கரு கருப்பொருளை கொண்டு போய் வச்சிருக்கிறார் தெய்வ தெய்வத்தை.
உணவு செய்து எந்த நீரை குடிக்க வேண்டும், மலையிலே இருக்க வேண்டும் எந்த நீரை குடிக்க வேண்டும், கடலோரத்தில் இருக்க வேண்டும் எந்த நீரை குடிக்க வேண்டும் என்பதெல்லாம் அவர் சொல்லியிருக்கிறார். இப்படி அது மட்டுமல்ல, நம்மை போல் வயது முதிர்ந்தவர்கள் எல்லாம் என்ன செய்கிறதுன்னு கடைசியில் ஒரு கேள்வி. குழந்தைகள் வளர்ப்பு முறையை சொன்னார், குழந்தைகளுடைய கல்வி முறையை சொன்னார், அந்த கல்வி கற்ற ஒருவன் நாட்டை காக்க போருக்கு சென்ற நிலையை சொன்னார், அந்த போரிலும் அறத்துப்படித்தான் போர் நடக்க வேண்டும் என்று சொன்னவர். கடைசியிலே நீங்கள் வயது முதிர்ந்து விட்டீர்களே, என்ன செய்ய வேண்டும்? காமஞ்சான்ற கடைக்கோட்காலை ஏமஞ்சான்ற மக்களோடு துவன்றி அறம்புரி சுற்றமொடு கிழவனும் கிழத்தியும் சிறந்தது பயிற்றல் இறந்ததன் பயனே என்கின்றார். அதாவது நீ காமஞ்சான்ற கட இன்பத்தினுடைய எல்லை எதுவரை இருக்கிறதோ அதுவரை போய் அனுபவி, அந்த எல்லை காணும் அளவுக்கு இன்பத்தை அனுபவி. அதனால் உண்டாகக்கூடிய பேர குழந்தைகளை கட்டி தழுவி ஆனந்தப்பட வேண்டும்.
அப்படி இன்றைய அறநிலை இலக்கியங்களுக்கு மனநிலை இலக்கியம் எப்பொழுது செய்துவிட வேண்டும். நீண்ட கால இடைவெளி இருந்தால் மர அறத்தை மரபினை காக்க வேண்டும். நம்முடைய சமுதாய நலனுக்காக கேட்க மாட்டேங்கிறாங்க. மறைய ரெண்டு பேர் மாட்டி என்ன நாம் வந்து அவன் அது நிறைய பேருக்கு விலை கொடுத்த தவறு. தொல்காப்பியர் நிறைமொழி மாந்தர் ஆணையர் மறைமொழி பாண்டியர் மந்திரம் என்ற மந்திரம் என்னன்னு கேட்டார். பெரியவர்களுடைய வாயில் எழுத்தத்தான் மனிதன் நிறைமணி மாந்தர் மறைமொழி காட்டி அதற்கு பிறகு நாம தொல்காப்பியம் ஆனால் தொல்காப்பியம் வருவோம். பேர மகன் நான், முடிஞ்சால் எங்கள் மருமகன் வருவோம். நாலு பேர் மைக் ஆன் பண்ணி வச்சுட்டு நாங்கள் கூட்டம் நடத்துவோம். ஏன்னா இது இணையதளத்தில் போகுது. உங்களுடைய பேச்சுக்கள் அருமையாக இரு இருந்தது. நீ உங்களுடைய தலைமை உரை என்பது மிகச் சிறப்பாக இருந்தது. இப்பொழுது எல்லாம் நாம் ஒரு நூல் வெளியீடுன்னு ஒன்று இருக்குது. என்னத்துக்கு நூல் வெளியீடு? இந்த நூல் வெளியிட்டாச்சு, கற்கை நன்றி என்ற நூல் வெளிப்படையாக வெளியிட்டாச்சு. ஆனாலும் அந்த நூலிலே இருக்கக்கூடிய சிறந்த கருத்துக்களை படித்து பார்த்த முன்பு இந்த நூலை அனைத்து இடங்களிலும் அனைத்து பள்ளிகளிலும் கொண்டு செல்ல வேண்டும், சிறுவர்களுக்கு கொடுக்க வேண்டும், அதை விளம்பரப்படுத்த வேண்டும் என்பதற்கு நோக்கமாக அம்மையாரிடம் வேண்டி எங்களுடைய அமர்விலே உங்கள் நூலை நாங்கள் விமர்சனம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி வர சொல்லியிருக்கிற சகுந்தலா அம்மையார்கள் அவர்களுடைய தமக்கையார் அவர்கள் அந்த நூலை படித்து உணர்ந்து அதை இது சிறந்த முறையில் நமக்கு விளக்கி சொல்லுவார்கள் என்றும் கூறி என்னுடைய உரையை நிறைவு
நூல் வெளியீடு இருக்குல்ல, இன்னும் வெளியிட்டுட்டு வெளியிட்டு வெளியிட்டு
அதான் இப்பொழுது அந்த நூல் கொண்டாங்க. நிறைய இருந்தால் ஆளுக்கு ஒன்று கொடுங்க, அளவாக இருந்தால் இங்கே இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொடுங்க.
இந்த முதல் தடவை இவங்க பெண் எழுத்தாளரோட நூல் வெளியிடுறோமா?
ஆமாம்,
அதை சொல்லிடல, சொல்லுங்க. இது வரைக்கும் எல்லாரும் ஆண்கள் தான். பெண்கள் முதல்ல நூல் வெளியிடுறது தினமடியாளர் வெளியிட்டிருக்காங்க.
வெளியிட்டுங்க. நீங்கள் நூலை மட்டும் கொண்டு வாங்க, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்.
இல்லை, அவங்க பண்ணட்டும், அவங்க இஷ்டப்பட்டு அவங்க பண்ணிட்டு போகிறாங்க.
இந்த நூலினை வெளியிடுவதற்கு நம்ம வில்லவன் கோதையா அவர்களை வரவேற்கின்றோம். எத்தனை புத்தகம் வச்சுருக்கீங்க?
இருக்குன்னு நினைக்கிறேன்.
நான் கூப்பிடுறத கேட்டேன், நான் கூப்பிடுறத கேட்டேன்.
பத்து பத்து இருக்கும் இருக்கிற முதல்ல உங்களை
சரிங்க சார், சரிங்க, வாங்க. இங்கே இல்லைங்க, அப்புறம் பண்ணிக்கலாங்க. இங்கே இல்லை, நூல் வெளியிட்டு முன்னால் இந்த சிறப்பெல்லாம் செஞ்சுக்கலாம். வைங்க, அதை நூல் வெளியிடுங்க, எல்லாத்துக்கும் இல்லைங்க. வாங்க நில்லுங்க.
வாங்க மேடம், வாங்க.
எங்களுடைய நீண்ட நாள் உறுப்பினர் நடராஜ ஐயா எல்லாம் நாங்கள் எதுவுமே செய்யறது கிடையாது. வாங்க, நீங்கள் தான் முன்னால் இருக்கணும். வாங்க விஜயலட்சுமி அம்மா வாங்க, சொக்கலிங்கம் ஐயா வாங்க, எல்லாம் வாங்க. இந்த நூல் படித்து பார்த்தீங்கன்னா இங்கே அசந்துருவீங்க. ஏன்னா நீங்கள்லாம் ஆசிரியராக தலைமை ஆசிரியர் இருந்தவங்க, இப்படி எல்லாமே நாம் குழந்தைகிட்ட நடந்திருக்கிறோம் அப்படின்னு. அப்பா அடித்து வளர்த்தினாராமாங்க. இந்த சகுந்தலா அம்மாவை பற்றி சொல்ல, அம்மா அப்பா அடிச்சிருக்கிறாரு, அதுவும் கூட ஏன்டா அடித்தாரு. ஆனால் இவர் இந்த முப்பத்தி ஏழு ஆண்டுகளாக ஒரு குழந்தையும் கூட அடிச்சதில்லை. எந்த ஒரு ஆசிரியர் அப்போ அந்த அளவுக்கு எவ்வளவு மனப்பக்குவ நிலையில் இருந்திருப்பாங்க. தேர்வுனா என்ன, ஒரு கில்லாடி பயிலை எப்படி திருத்தணும் அப்படின்னெல்லாம் அவ அதில் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா நான் முதல்ல சொல்லிட்டேன், சுவரசிங் கேட்டு போயிரு, அதுக்கு பூங்குடி அம்மா சரியான முறையில் சொல்லுவாங்க.
அப்படின்னு சொல்லிட்டீங்க.
அவர்களுக்கு நான் ஒரு சிறந்த அணிந்துரை ஒன்று நான் உங்களுக்கு எழுதி அனுப்பிச்சிடுறேன். அது சரி, எல்லாரும் கொடுங்க, நூலை கொடுங்க, எல்லாரும் கையில் பிடிக்கட்டும்.
நீங்கள் இதை விட்டுருங்க, இதை கீழே வச்சுட்டு மைக் அப்புறம்
என்ன புக் எடுங்க ஐயா உங்களுக்கு.
இந்த இந்த
அது கையில் பிடிச்சிக்கோங்க.
சேர்ந்து ஆஃப் பண்ணிடு, ஆஃப் பண்ணி வச்சிரு.